முதல் செய்தியாக மியூசிக் அகாடமி அவங்க டிசம்பர் மாதம் மறைந்த கர்நாடக இசை பாடகி எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுடைய நினைவாக சங்கீத கலாநிதி விருது டி எம் கிருஷ்ணா அவர்களுக்கு கொடுப்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் அந்த மாதிரி கொடுக்குறாங்க. இந்த தடவை டிசம்பர் சீசனில் அந்த நேரத்தில் அந்த விருதை கொடுப்பாங்க. எம் எஸ் சுப்புலட்சுமி அவர்களுடைய பேரன் சீனிவாசன் அப்படிங்கிறவர் யாருக்கு வேணாலும் விருது கொடுங்க, ஆனால் இந்த டி எம் கிருஷ்ணாங்கிற ஒரு நபருக்கு தயவுசெய்து அந்த விருதை எங்கள் பாட்டியின் பேரில் பெயர் தாங்கி இருக்கிறதுனால அந்த விருதை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு. காரணம் என்னன்னா, மறைந்த பாடகி அந்த எம் எஸ் சுப்புலட்சுமி குறித்து மிக கேவலமாகவும் அவதூறாகவும் பேசிய பேசியவர் இந்த டி எம் கிருஷ்ணா. அதுவும் அவங்களுடைய மறைவுக்கு பிறகு பல நேரங்களில் இதை பேசியிருக்கிறாரு. ஆகவே எங்கள் பாட்டியோடைய பெயர் தாங்கி அந்த விருது இருக்கிறதுனால தயவுசெய்து கொடுக்கக்கூடாது அப்படின்னா அது வார்த்தை போராக இருந்தது, அறிக்கையாக எல்லாம் சொன்னாங்க. அப்போல்லாம் அதை கேட்காம வேற வழி இல்லாமல் அவர்கள் நீதிமன்றத்தை அணுகினார்கள். நீதிமன்றம் இப்போ சவுக்கால அடித்தது மாதிரி சொல்லிடுச்சு, இது மாதிரி எம் எஸ் சுப்புலட்சுமி பெயர் தாங்கி அந்த விருதை கொடுக்கக்கூடாது, வேற என்ன விருது வேணாலும் கொடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நாம வேணா நீதிமன்றம் சவுக்கால் அடிச்சிருச்சு அப்படின்னு உண்மையை சொல்றோம். ஆனா கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம, கூச்சமே இல்லாம, கொஞ்சம் கூட அதை வந்து நம்மளை வந்து நீதிமன்றத்தை இந்த மாதிரி போய் நாம ஒரு குட்டு வாங்குற அளவுக்கு ஆயிடுச்சே அப்படின்னு மியூசிக் அகாடமியோ இல்லை அந்த மியூசிக் அகாடமியை இப்ப பின்னால் இருந்து ஆப்ரேட் பண்ணக்கூடிய அந்த ஹிந்துங்கிற பேர்ல ஒளிஞ்சுக்கிட்டு ஆன்டி ஹிந்துவா இருந்து ஒரு பாகிஸ்தான் கைக்கூலி மாதிரி செயல்படக்கூடிய சீன ஆதரவாளரான, இதுல சீன ஆதரவாளருங்கிறதுல அவரே ஒளிவு மறைவு இல்லாம தான் இருக்காரு. அந்த ஹிந்து ராம் இருக்காரு, அவர் இன்னைக்கு அவர் நியூஸ் நியூஸ் பேப்பர்ல செய்தி போட்டிருக்காரு பாருங்க. அந்த செய்தியை படிக்கும்போதுதான் நமக்கு வந்து இந்த ஆளுக்கு வந்து இந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய கௌரவம், இந்த ஆளுக்கு இருக்கக்கூடிய சோசியல் ஸ்டேட்டஸ் எதுக்குமே சம்பந்தம் இல்லாத அந்த ஆள் போட்டிருக்கிற செய்தி அது கரெக்டான வார்த்தை. அது பரிசு தொகை கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை, அவருக்கு இந்த விருது கொடுப்பதற்கு
கலான சங்கீத கலாநிதி என்ற விருது கொடுக்கலாம்.
சங்கீத கலாநிதி என்ற விருது கொடுக்கலாம், ஆனால் எம் எஸ் சுப்புலட்சுமி பெயரில் இந்த விருதை கொடுக்கக்கூடாதுன்னு தான் கோர்ட்டு சொல்லியிருக்கு.
ஆனால்
இது இதுதான் கருணாநிதி தனங்கிறது. கருணாநிதி என்ன பண்ணுவாரு, நீங்க ஏதாவது சொன்னீங்கன்னா அதுக்கு வியாக்கியானம் சொல்லும் போது அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு உருண்டு பிறண்டு அதை மடைமாத்த பார்ப்பாரு. ஹிந்து ராமும் அந்த கருணாநிதி தனத்தை மிக சிறப்பாக செஞ்சு விஷயமே வந்து எம் எஸ் சுப்புலட்சுமி பேர்ல விருது கொடுக்க கூடாதுங்கிறது தான், அதை செய்யாதேன்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. அதை விட்டுட்டு மீதி எல்லாம் இவர் செஞ்ச கருணாநிதி தனம், அதுதான் நான் சொல்றது. ஆனா இந்த ஹிந்து ராமுடைய கோரப்பிடியில் மியூசிக் அகாடமி சிக்கி இருக்கின்றது என்று தனிப்பட்ட முறையில் நானே பர்சனலாக எனக்கு ஒரு அனுபவம்.
இன்னைக்கு நாம நவம்பர் இருபதாம் தேதின்னு நினைக்கிறேன். நவம்பர் பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு எனக்கு நன்றாக நினைவில் உள்ளது. அன்னைக்கு நம்ம ராம ரவிக்குமார், இந்து முன்னணி ராமகோபாலன்ஜிக்கு உதவியாளராக இருந்த நம்முடைய ராம ரவிக்குமார் ஆகிய அருமை நண்பர் எனக்கு ஃபோன் செஞ்சு, நீங்க மியூசிக் அகாடமியில டி எம் கிருஷ்ணா பாட்டு இருக்கு, அப்படி அதுக்கு நாம எதிர்ப்பு தெரிவிக்கணும்னார். என்ன காரணம்னா, அதுக்கு முதல் நாள் தான் நானும் அவரும் பேசிட்டு இருந்தோம். டி எம் கிருஷ்ணா அதுக்கு முன்னாடி தான் கேரளால தொடர்ந்து படுகொலைகள் நடந்த நேரம், தமிழகத்திலும் ஜிகாதி கொலைகள் அவ்வப்போது நடக்கும். இந்த செய்தியெல்லாம் படிக்கும்போது என் நான் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுப்பேன் அப்படின்னு ஒரு காட்டுமிராண்டித்தனமாக, ஒரு மூர்க்கத்தனமாக, அரக்கத்தனமாக, மனித குணம் கொஞ்சமே லவலேசம் இல்லாம, நீங்க பாருங்க, எத்தனையோ கட்சிகள் வந்து ஜனநாயக ரீதியா எதிர்த்து பிஜேபியை அழிக்கணும் ஒழிக்கணும்னு பேசுறவங்க கூட சடங்கு சம்பிரதாயத்துக்காக ஒரு அவங்க வந்து ஒரு அறிக்கை கொடுக்கும்போது அவங்க மனசுக்குள்ள ரசிக்கிறாங்களா இல்லையா அதெல்லாம் வேற விஷயம். ஆனா ஒரு சடங்கு சம்பிரதாயத்துக்காக அதை கண்டிச்சு ஒரு அறிக்கை விடுறாங்க. அதெல்லாம் இல்லாம ஒரு கொடூர மனம் கொண்ட அரக்க குணம் கொண்ட ஒரு மிருகம் போன்று இதே டி எம் கிருஷ்ணா என்ன பண்ணியிருக்கார், சங்கீதம் தெரிஞ்ச அளவுக்கு இங்கிதம் தெரியாத ஒரு காட்டுமிராண்டி போன்று நடந்து கொண்டு அவங்க எப்பெல்லாம் படுகொலை செய்யப்படுகிறார்களோ அப்பெல்லாம் என் மனதளவில் நான் மகிழ்ச்சி அடைவேன் அப்படின்னு.
அந்த செய்தி கேட்ட பொழுது
அது அது வேற ஏதோ ஒரு கண்டெக்ட்ல சொல்லி அது சோசியல் மீடியால அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர்ல வைரலா ஓடிட்டு இருந்தது. அப்ப அதுதான் முதல் கச்சேரி அவர் மெட்ராஸ்ல அட்டன் பண்றது, மயிலாப்பூர் ரசிகரஞ்சனி சபால. நாங்க ஒரு பதினஞ்சு இருபது பேர் போய் எதிர்ப்பு தெரிவிக்க போனோம். போகும்போதே நான் ஆழ்வார்பேட்டை தாண்டும் போதே எனக்கு போலீஸ்கிட்ட இருந்து போனு, சார் எங்க இருக்கீங்க எப்போ இருக்கீங்கன்னு. அதுக்குள்ளாடி போலீஸ்க்கு தகவல் தெரிஞ்சு இது பண்ண உடனே நாங்க வந்துட்டே இருக்கோம் சார், இன்னும் பத்து நிமிஷத்துல வருவோம்னு இறங்கி உள்ளுக்குள்ள கூட போகல, இந்த ஆர்ஆர் சபாக்குள்ள ரசிகரஞ்சனி சபாக்குள்ள போல. பார்த்தா பிளாக் டிஷர்ட் ஜீன்ஸ் பேண்டோட ஒரு ஏழு எட்டு பேர் அங்கங்க நின்றுட்டு இருந்தாங்க. போலீஸ் வந்து நாங்க சபா செக்ரட்டரியை பார்க்க போறோம்னா கிடையாது, ஜீப்பில் ஏறுங்கன்னு எங்களை ஜீப்பில் அழைச்சிக்கிட்டு போய் மயிலாப்பூர் கச்சேரி ரோட்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல வச்சுட்டாங்க. எங்க பேர்ல எந்த இதுவும் கம்ப்ளைண்ட்டும் யாரும் கொடுக்கல, எங்க பேர்ல யாருமே வந்து நியூசன்ஸ் கம்ப்ளைண்ட் கூட கொடுக்கல. ஆனா we were we were detained. அப்புறம் செல்போனை கொடுங்கன்னு கேட்டாங்க. நான் அதுக்கு வழக்கமா இவங்களெல்லாம் சாதாரணமா டீல் பண்ணா சரியா வராதுன்னு வழக்கம் போல என்னுடைய பாணியில அவங்கள கொஞ்சம் ஹார்ஷா டீல் பண்ண ஆரம்பிக்கும் தான் போலீஸ் கொஞ்சம் பின்வாங்கினாங்க. ஆனா காவல்துறையிட்ட இவங்க அழுத்தம் திருத்தமா காவல்துறை போய் இவங்களை கேட்குது, ரசிகரஞ்சனி சபா செக்ரட்டரி பிரசிடென்ட் எல்லாரையுமே. அவர் ஆடிட்டர் நாகராஜன் சபா செக்ரட்டரி, செல்லா சீனிவாசன் என் அருமை நண்பர் கடையநல்லூர், இவங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் எழுதி கொடுக்க மறுத்துட்டாங்க. அன்னைக்கு மட்டும் அவங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துருந்தாங்கன்னா எங்களை வந்து பதினஞ்சு நாள் முப்பது நாள் எங்களை வந்து இதுல உள்ள வச்சிருந்திருப்பாங்க புழல்ல. அதுக்கு முன்னாடி இந்த கன்சர்ட் ஏற்பாடு, டி எம் கிருஷ்ணா கன்சர்ட்டை கச்சேரியை ஏற்பாடு பண்ண தேவிநாத் தத்தாவா ஏதோ ஒரு அம்மையார், அவங்கள்ட்டயும் நான் போன்ல பேசி அதையும் பொது வழியில அந்த ஆடியோவை பதிஞ்சிருந்தேன். எதுக்காக சொல்ல வரேன்னா, டி எம் கிருஷ்ணா இவ்வளவு தூரம் ஒரு வக்கரமானதோட இருக்கும்போது எதிர்ப்பு தெரிவிக்க இறை அருளால் பாரத மாதாவோட ஆசீர்வாதத்தோட எனக்கு வந்து நம் பண்பாடு கலாச்சாரத்துக்காக போராடும் போது பொது வழியில டி எம் கிருஷ்ணாவை முதன் முதலில் எதிர்த்த ஆள் அடியேன் அப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கிறேன். இது வந்து ஒரு தனிப்பட்ட பாராட்டாக எடுத்துக்கொள்ளாமல் அவ்வளவு விஷம் அந்த ஆள். ஏன்னா அவன் தெரிவித்த கருத்துக்கள் நம்ம கூட பணி செஞ்ச பைபிள் சண்முகத்திலிருந்து கடைசியா ரகு வரைக்கும், பாலக்கர ரகு வரைக்கும் துள்ள துடிக்க நாற்பது இடம் ஐம்பது இடத்துல வெட்டி படுகொலை செஞ்சதை நான் ரசிப்பேன்னு ஒருத்தன் சொல்றான்னா அவன் வந்து என்ன ஒரு மனிதத்தன்மையில உள்ளவனா. அந்த நேரத்துல இந்த தவழ்ந்தபாடியார் அரசு அவன் மேலேயும் நடவடிக்கை எடுத்திருக்கலாம். ஆனா தவழ்ந்தபாடியார் அரசு வந்து பாலுக்கும் காவல் பூனைக்கும் தோழன்கிற மாதிரியே அவங்க ஆட்சியை கொண்டு போனதோட வந்த வெனதான் டி எம் கிருஷ்ணாவை இன்னைக்கு கொண்டு வந்து மியூசிக் அகாடமியில கொண்டு வந்து நிறுத்த அந்த பரிசு வாங்குற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தியிருக்கு. அதோடு இல்லாம டி எம் கிருஷ்ணாக்கு ஒரு வக்கரத்தோட எண்ணம் பாருங்க. ஏன் நான் லுங்கி கட்டிட்டு போய் நான் பாடினா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கிறாரு. இந்த டிஎன் தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷன் இருக்குல்ல, டிஎன்சிஏ, அதுல வந்து அந்த கிளப்ல வந்து தமிழ்நாடு கிரிக்கெட் கிளப்போட அந்த கிளப்ல வந்து வேட்டி கட்டிட்டு வரக்கூடாது அப்படின்னு ஒரு சட்டம் இருந்தது. அருமை நண்பர் அமெரிக்கை நாராயணன் தான் நான் வேட்டி கட்டிட்டு போவேன்னு சொல்லி பிரச்சனை ஆகி அதுக்கப்புறம் சட்டமன்றத்திலேயே ஜெயலலிதா வந்து அதை வந்து அந்த அந்த மாதிரி இருக்கிறது தப்பு, வேட்டி கட்டினா அலோவ் பண்ணணும்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தாங்க. அப்ப வந்து இந்த கோயம்புத்தூர் பாம்பிளாஸ்ல மாட்டி அந்த பண வசூல் கேஸ்ல மாட்டி அந்த திருட்டு பைய அப்படின்னு சொல்லி கூட கம்ப்ளைண்ட் ஆகி இப்ப பாபநாசம் எம்எல்ஏவா ஒருத்தர் இருக்காரு, ஜவாஹருல்லா ஜவாஹருல்லா அதுக்கப்புறம் அந்த ஆளூர் ஆசன அவர் பேர் என்ன, ஓ ஷானவாஸ், அந்த என்னன்னே தெரியலங்க, அந்த பேர் மட்டும் மனசுலயே பதியல.
ஜவஹீரன் ஆளூர் ஷானா
இவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க, நாங்க லுங்கி கட்டிட்டு போறதையும் அலோவ் பண்ணோம் அப்படின்னாங்க. ஆனா அதுக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல இருந்து அதுக்கு அழைப்பு வரல, அதுக்கு வந்து அது ஏற்புடையதில்லை, இஸ்லாமிய சமுதாயமே அதை ஏத்துக்கல. நான் என்ன கேட்கிறேன், இந்த ஜவஹருல்லாவும் ஆளூர் அவரு ஆஹ் ஷானவாஸ் அவங்க ரெண்டு பேருமே சட்டமன்றத்துக்கு போகும்போது ஏன் லுங்கி கட்டிட்டு போக மாட்டாங்க? தமிழ்நாடு கிரிக்கெட் கிளப்புக்கு நான் லுங்கி கட்டிட்டு போவேன்னு சொன்னாங்க, ஏன் அவர் லுங்கி கட்டிட்டு போல? இதே டி எம் கிருஷ்ணா வந்து கலைஞர் கருணாநிதி பாச தலைவனுக்கு பாராட்டு விழா அப்படின்னு அந்த சன் டிவியில அந்த ஆசனவாயை அரைச்சிட்டு ஒரு ஆள் கத்துவான் பாருங்க. அந்த நிகழ்ச்சிகள்லாம் அவரே அந்த மாநாட டாக்டர் ராமதாஸ் சொன்னாரு, மாநாட மார்பாட தானே நிகழ்ச்சி பேரு, மயிலாட, டாக்டர் ராமதாஸ் வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
மானாட மயிலாட.
அந்த நிகழ்ச்சிக்கு பேர் மாநாட மயிலாட இல்லைங்க, மாநாட மார்பாட அப்படின்னு ராமதாஸ் சொல்லியிருந்தார். அதை நான் பதிவு ஏன் கருத்து இல்லைங்க, டாக்டர் ஐயா நான் மதிக்கக்கூடிய மருத்துவர் ஐயாவோட கருத்து இது. அந்த நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும்போது அவரை வார வாரம் அவரை குளிர் வைக்கிறதுக்காக பாராட்டு விழா, கருணாநிதி யார் தெரியுமா, கலைஞர் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமான்னு பாராட்டு விழா நடக்கும்போது ஒரு தடவை திருச்சி கல்யாணராமன் போன்றவர்கள்லாம், அப்புறம் மிக மரியாதைக்குரிய வேளுக்குடி கிருஷ்ணன் அவர்களும் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருந்தாங்க. அன்னைக்கு இந்த டி எம் கிருஷ்ணா கச்சேரி இருந்தது. இவர் நான் ஒப்பாரி பாடினா என்ன தப்புன்னு கேட்கிறவரு, அன்னைக்கு கருணாநிதி பாராட்டு விழால நான் ஒப்பாரி பாடினா என்ன தப்பு, நான் கலைஞருக்கு நேரம் நான் ஒப்பாரி பாடி நான் இது பண்றேன், ஏன்னா அவங்களோ பகுத்தறிவுவாதிகள். கலைஞர் பாராட்டு விழால அவர் பாடி இருக்கலாம்ல, இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போல. இப்ப வந்து பட்டத்து இளவரசர் இருக்காரு, அவர் பால்டாயில்னு சொல்றாங்க, அது என்னன்னு தெரியல, அதுக்குள்ள நாம் போனா அது வன்மத்தை யாரோ சொல்றாங்களா என்னன்னு தெரியல.
உதயநிதி ஸ்டாலின் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு நான் தாங்க வருவேன், இறைவணக்கத்துக்கு பதில நான் உங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த பாட்டு பாடுறேன், ஒப்பாரி பாட்டு பாடுறேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்களோ பகுத்தறிவு பகுத்தறிவுவாதிகள், அவங்க வந்து இந்த சடங்கு சம்பிரதாயங்கள், சகுனம், நிமித்தம், அந்த கலாச்சாரம், பண்பாடு எல்லாத்தையுமே சயின்டிபிக்கா அப்ரோச் பண்றவங்க.
ஒப்பாரி
அந்த மாதிரி ஒரு அறிவுபூர்வமா அப்ரோச் பண்றவங்க கண்டிப்பா டி எம் கிருஷ்ணாவோட கூற்றை ஏத்துப்பாங்க. அதனால வரக்கூடிய காலகட்டத்துல டி எம் கிருஷ்ணா லுங்கியோட போய் உதயநிதி ஸ்டாலின் கலந்துக்கக்கூடிய நிகழ்ச்சியில நான் முன்னாடி போயிட்டீங்களே ஐயா, வாழ்க ஐயா, நீங்க நல்லா இருக்கணும் ஐயா அப்படின்னு ஒரு நாலு பாட்டு இந்த மாதிரி ஒப்பாரி பாணியிலேயே பாடினாருன்னு வச்சுங்க, அதுவும் வந்து ஒரு புதிய ஒரு இதுதானே.
ஒரு விதமான புரட்சி இசையா இருக்கு.
ஆமா, எல்லாத்தையும் நம்ம கேள்வி கேட்போம் அப்படின்னு நம்ம எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும் அப்படின்னு ஒரு டைரக்டர் சொல்றதை இவங்க ஆதரிக்கிறாங்க. அவர் தான் நெருக்கமான நண்பர் உதயநிதி ஸ்டாலினுக்கு. அதனால இந்த புரட்சியும் அவர் ஆதரிப்பார்ல. அதனால வக்கர புத்தி கொண்ட டி எம் கிருஷ்ணாவிற்கு அந்த வக்கரத்தை பின்னாடி இருந்து விஷம் போல் ஏற்றிவிடும் ஹிந்து ராமுக்கும் நீதிமன்றம் ஒரு மிக சிறப்பான தரமான சவுக்கடியை கொடுத்திருக்கின்றது. நல்ல வேளையாக பண்பாடு கலாச்சாரத்திற்காகவும் நம்முடைய நீதிபதிகள் நிற்கின்றார்கள் என்பது மிகவும் மகிழ்ச்சியான விஷயம்.